வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். டேபிளில் ரொம்ப அழுக்கு இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாதம் எல்லாம் மட்டும் இல்லை, நம்ம சூடாக கொண்டு வந்து ஏதாவது டேபிளில் வச்சோம்னா அதில் அழு கரு கருப்பு கருப்பாக அந்த சூடு இறங்கி இருக்கும்.
சிந்தை மகிழ சிவபுரம்
அதெல்லாம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த டிப்ஸ் பயன்படுத்துங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடா போடுங்க, சமையல் சோடா. அதை போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அந்த கருப்பாக இருக்கிற இடமெல்லாம் நல்லா இந்த ரொட்டேட் பண்ணி நீங்கள் தேய்ச்சிட்டே வாங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சிங்கன்னா நுரைச்சி வரும், நுரை வரும். அது நுரை வரும்போது நீங்கள் தேய்க்கும் போது நம்ம என்ன தான் வந்து ஷாம்பு இல்லைன்னா விம்மெல்லாம் போட்டு கூட தேய்ச்சிங்கன்னா அந்த கருப்பு வந்து போகாது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி ரொ ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அந்த கருப்பு இருக்கிற இடத்துல லைட்டாக ஆப்ப சோடா போட்டு தண்ணி போட்டு நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா அப்படியே நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக அப்படியே அழுத்தி தேய்ச்சிங்கன்னா போதும். அந்த அதில் இருக்கிற டேபிள் இருக்கிற அத்தனை கருப்பும் வந்து சுத்தமாகிடும். அதுக்கப்புறம் துணியிலே முதல் ஒரு வாட்டி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. துணியில் நல்லா தொடச்சி விட்டு அப்புறம் தண்ணியை அலம்பிட்டு மறுபடியும் ஒரு முறை தொடச்சிடுங்க. தொடச்சிட்டிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் வரும் இல்லைங்களா டேபிளில், அதெல்லாம் நம்ம சுத்தமாக ரிமூவ் பண்ண ரிமூவ் ஆகிடும். அந்த கருப்புலாம் தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சுத்தமாக ஆகிடும். நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் டெய்லி டேபிளை வந்து சுத்தம் பண்ணலாம். ஆப்ப சோடா போட்டு லைட்டாக கூட நம்ம தொ தொடச்சி விட்டோம்னா பள பளன்ட்டு இருக்கும். அதனால் ஈ வராது உங்களுக்கு. நம்ம டேபிளில் வந்து சாப்பிட்டு முடிச்சு என்ன தான் தொடச்சாலும் ஈ உட்காரும், அந்த ஈயெல்லாம் வராது. எந்த இட இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் நம்ம டேபிளில் வச்சா அந்த இடம் ஒரு மாதிரி அழுக்கு சேர்ந்துடும். அதை நம்ம ஒரு நாளைக்கு இப்படி எடுத்தோம்னா இந்த மாதிரி பல பலன்னு புது டேபிள் மாதிரி நமக்கு கிடைக்கும். இது எங்கள் வீட்டு டைனிங் டேபிள் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. நான் வெறும் ஆப்ப சோடா பயன்படுத்தி தான் நான் டேபிளை தொடச்சேன். பாருங்கள் எவ்வளோ புத்தம் புது டேபிளாக இருக்குது. இது விம்பார்லாம் போட்டு தேய்ச்சேன், லிக்யூடு ரெண்டு லிக்யூடு போட்டு தேய்ச்சேன், எந்த பலனும் கிடைக்கல. நான் எவ்வளோ தேய்ச்சாலும் அது போகலை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணேன், அது வந்து நல்லா சுத்தமாக எடுத்த புது டைனிங் டேபிள் மாதிரி எடுத்தேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறை அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். நான் வந்து அக்கா சாப்பிட சொன்னாங்க, ஆனால் நான் சாப்பிடலை. வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு பேசி முடித்து வர்றதுக்கு பத்து மணி ஆகிடுதோ. வீட்டில் இட்லி மாவும் இல்லை, தோசை மாவும் இல்லை. என்னடா செய்கிறது, மணி பத்தாயிடத்து, எல்லாம் பசி. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், சட்டுன்னு நான் யோசனை பண்ணேன், தோசை மாவில் எ பூரி எதுவுமே நம்ம செய்ய முடியாது, சப்பாத்தி போட நேரம் ஆகிடும். டக்குன்னு சேமியா இருந்தது, ரெண்டு மிளகு நல்லா ஒன்று ரெண்டாக தட்டிக்கிட்டேன். நெய் ஒரு ஸ்பூன் விட்டேன், ரீஃபன் ஆயில் ரெண்டு ஸ்பூன் விட்டேன், மிளகு மட்டும் போட்டு நெய் எண்ணெய் காஞ்சதை மிளகு போட்டு கருவேப்பிலை உருவி போட்டுட்டு நல்லா அதை வந்து கொஞ்சம் வாசம் வர வறுத்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டேன். தண்ணி நல்லா கொதித்ததும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கலர் வரணும், ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் போட்டு சேமியாவை நல்லா கலந்து கொடுத்து கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து இறக்கிட்டேன். ஒரு தேங்காய் சட்னி, தேங்காய் ஒரு சில்லு இருந்தது, அதை எடுத்து பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் உருவி போட்டு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டு கொஞ்சம் தாளிச்சும் செஞ்சு வச்சுட்டேன். அவ்வளோதான், ஈஸியாக சிம்பிளாக வந்து நான் பண்ணி முடித்தேன். ஆனால் ருசி அருமையாக இருந்தது. பசி வேறு, பசியும் அடங்கி எடுத்தோம். இந்த மாதிரி அவசரத்துக்கு வெங்காயம் வேண்டாம், தக்காளி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். வெறுமனை கூட நம்ம சர்க்கரை தூவி கூட இந்த சேமியா சாப்பிடலாம். கிச்சடி மாதிரியும் இருக்கும், உப்புமா மாதிரியும் இருக்கும். ஆனால் இது வந்து மஞ்சத்தூள் சேர்த்ததுனால கிச்சடி மிளகு சேமியா தான் சொல்ல முடியும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். திடீர்னு நம்ம வந்து எதுவுமே இல்லாத சமயத்தில் இந்த சேமியா நமக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். தேங்காய் சட்னிக்கும் உடச்சக்கடலை சட்னிக்கும் வித்தியாசம் இருக்குங்க. நிறைய பேர் உடச்சக்கடலை சட்னியே தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி தான் சொல்லுவாங்க. என்ன வித்தியாசம்னா, நீங்கள் தேங்காய் நிறைய சேர்த்து உட உடச்சக்கடலை கம்மியாக சேர்த்து நீங்கள் வந்து அரைக்கிற சட்னி வந்து தேங்காய் சட்னி. அதில் எப்பவும் போல் நம்ம பூண்டு, புளி, பச்சை மிளகாய் சேர்ப்போம். பச்சை மிளகாய் நார்மலாக தான் இருக்கும், காரம் ரொம்ப வைக்க மாட்டாங்க. கடுகு உளுந்த கருவேப்பிலை தாளித்தும் செய்வாங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப நேரம் தாங்காது, சீக்கிரமே கெட்டு போயிடும். உடனே வச்சு சாப்பிடணுன்னா நீங்கள் தேங்காய் சட்னி தாராளமாக செஞ்சு சாப்பிடலாம். ஒரு முறை அக்கா வீட்டுக்கு போகும்போது அவங்க இட்லி சுட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த இட்லி பார்த்திங்கன்னா முருகன் இட்லி கடை இட்லி மாதிரி சூப்பராக இருந்தது. என்னோடய இட்லி கூட அவ்வளோ மென்மையாக இருக்காது. நான் ஏன் கேட்டேன், என்னை விட ரொம்ப சூப்பராக இட்லி மிருதுவாக இருக்குன்னு அதுக்கு அக்கா ஒரு டிப்ஸு சொன்னாங்க. எப்பயுமே ஊற வைக்கிற அளவு தான் நாலுக்கு ஒன்று போடுறதுக்கு ஒன்றே முக்கால் அளவு உளுந்து போட்டுக்கோ. அது மட்டும் இல்லை, ஒரு கிண்ணத்தில் நல்லா ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோ. தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா அது நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். நல்ல குளுமையான ஐஸ் வாட்டர் வந்து உளுந்தை வந்து முக்கால் மணி நேரம் ஆட்ட சொன்னாங்க. தண்ணியை வந்து ஊற்றி ஆட்டக்கூடாது, தண்ணியை தெளித்து தெளித்து ஆட்ட சொன்னாங்க. உளுந்தை நல்லா முக்கால் மணி நேரம் ஆட்டினோம்னா இந்த மாதிரி மென்மையாக முருகன் இட்லி மாதிரி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஐஸ் வாட்டர் நீ தெளித்து தெளித்து ஆட்டும்போது இன்னுமே மாவு பொங்கி பொங்கி உளுந்து வரும். உளுந்தும் இட் அரிசியும் தனித்தனியாக போட்டு ஆட்டி அப்புறம் மொத்தமாக போட்டு உப்பு போட்டு அப்புறம் ஒரு சுற்று சுற்றி கையில் ஒரு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தில் எடுத்து வைக்க சொன்னாங்க. உண்மையில் எங்கள் அக்கா இட்லி வந்து மென்மையாக இருந்தது. ஐந்து இட்லி சாப்பிட்றவங்க கூட பத்து இட்லி தாராளமாக சாப்பிடலாங்க. அது இரவு நேரத்தில் இட்லி மீந்துடுத்து, விருந்தாளி வந்தாங்க, அதிகமாக மீந்துடுத்துனா நல்ல இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுருங்க. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இட்லி தட்டில் ஒரு துணியை போட்டுருங்க. இட் இல்லைன்னா துணி கூட வேண்டாங்க, ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணி இட்லி தட்டில் இட்லியை அடுக்கி வச்சு பத்து நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நீங்கள் வந்து இட்லியை வந்து வேக விடுங்க. புதுசாக நம்ம அப்போதைக்கு சுட்ட இட்லி மாதிரி நல்ல மிருதுத்தன்மை கொடுக்கும். காலையில் மீறுற இட்லி கூட நீங்கள் நைட்டு எந்நேரம் ஆனாலும் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போதைக்கு சுட்ட இட்லி நல்ல மிருதுத்தன்மையோடு இருக்கும். ஹோட்டல் சுவையில் வெண்பொங்கல் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் பாசிப்பருப்பு அரிசிக்கு விட கொஞ்சம் கொ அரிசி ஒரு டம்ளர் நீங்கள் போட்டிங்கன்னா பாசிப்பருப்பு அரை டம்ளர் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. நல்ல ஹோட்டல் சுவையில் ஹோட்டலில் இருக்கிற வெண்பொங்கல் கலரில் பொங்கல் வரும். சுவையும் அருமையாக இருக்கும். மிளகு போட்டு தாளிக்கும் போது நான்கு மிளகு தட்டி போட்டு சேருங்க. இஞ்சியும் ரெண்டு தட்டு தட்டி தாளித்தும் செய்யுங்களேன், நல்ல ஒரு மனம் தரும். ஹோட்டலில் இருக்கிற சுவையை நம்ம வீட்டிலையே கொண்டு வரலாம். கிராமத்து ஒன்று ரெண்டு கார சட்னி. இந்த சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சட்னிக்கு தக்காளி சே தக்காளி, வெங்காயம், வரமிளகா, பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக புளி வச்சு அரைப்பாங்க. இது வந்து ஒன்று ரெண்டாக தான் இருக்கும். இந்த சட்னி எடுத்து வச்சு சாப்பிட சுவை அதிகமாக இருக்கும். எண்ணெய் அதிகமாக இந்த சட்னியில் சேர்க்க மாட்டாங்க. தாளிக்காமல் சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நீங்கள் சட்னி பார்க்குறது கூட பார்த்தீங்களா திரள் திரளாக இருக்கும். இதுதான் ஒன்று ரெண்டு கார சட்னி. இப்போ நீங்கள் பார்க்குறது வரமிளகா சட்னி. பச்சை மிளகாய் இல்லாத சமயத்தில் தான் நம்ம வரமிளகா அரைப்போம். இப்போ கார சட்னினா தக்காளி சேர்த்து அரைக்கிறது கார சட்னி. இது பச்சை மிளகாய் போட்டு அரைக்கிறது பச்சை மிளகாய் சட்னி. வரமிளகா சட்னிக்கு வரமிளகா தான் வைப்போம். ஆனால் அதில் உடச்சக்கடலை அதிகமாக இருக்கணும், தேங்காய் கம்மியாக இருக்கணும், வரமிளகா நார்மலான காரத்தோடு இருக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு, கல் உப்பு சேருங்க, கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. வரமிளகா சட்னி கூட சீக்கிரமாக கெட்டு போகாது. ஆனால் ரொம்ப நேரம் தாங்கணுன்ட்டு இல்லை, இது ஒரு ரெண்டு மணி நேரம்னா நல்லா மூணு மணி நேரத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். கலர்ஃபுல் பொரியல். எந்த பொரியல் ஹோட்டலில் தான் வாங்கினது. அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, கோஸை சன்னமாக கட் பண்ணியிருக்காங்க. அதில் கேரட்டை கொஞ்சம் பெரிய துண்டுகளாக ஸ்கொயராக கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. அவ்வளோதான். அதை நல்லா உப்பு போட்டு கொஞ்சமாக வேக வச்சுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, ஒரு கொஞ்சம் போல் தக்கா இது வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு தாளித்தம் செஞ்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. கேரட் எடுத்து வச்சு சாப்பிடும்போது சுவை அருமையாக இருக்குது. இதில் ரெண்டு பூண்டு தட்டி போ சேர்த்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வச்சோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஜூஸ் பாட்டில். ஜூஸ் வந்து நம்ம வீட்டில் நல்லா பெரிய இதில் ஜூஸ் அடித்து நம்ம ஸ்டார் போட்டு குடிக்கிறதுக்காக இந்த பாட்டிலை என் பொண்ணு வாங்கி கொடுத்தாங்க. அதை தவிர வேறு எதுவுமே நம்ம பயன்படுத்த முடியாது. இவ்வளோ ஜூஸ் ஊற்றி வச்சு நம்ம குடிக்க முடியுங்களா? கண்டிப்பாக முடியாது. லாக்கும் கிடையாது. மேலே ஸ்டார் போடுறதுக்கு ஸ்டார் வந்து உள்ளே போட்டு சாப்பிட்ற மாதிரி ஹோல்ஸ் வேறு இருக்குது. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு நான் வச்சுட்டேன். ஒரு சமயம் வந்து கரப்பாம்பூச்சியெல்லாம் அந்த ஹோல்ஸ்குள்ளே போயிட்டு அது செத்து ஒரு நாலஞ்சு கரப்பான்பூச்சி இருந்தது. அச்சச்சோ, கண்ணாடி இது வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்ட்டு நான் மூடியெல்லாம் அலம்பிட்டு நல்லா சோப் போட்டு கழுவி நல்லா சுட தண்ணி ஊற்றி அலம்பி வச்சுட்டேன். இது எப்படி நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம்? ஏன்னா ஜூஸ் குடிக்கிறதுக்கு டம்ளர், கிளாஸ் டம்ளர் இருந்தால் போதும்ன்ட்டு எனக்கு தோணிட்டு, அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆணி அடிக்கிறதுக்கு பயன்படுறது. இதை வந்து ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு இதுக்கு இதுக்கு பேக் சைடு இருக்கிற ஹோல்ஸில் தான் ஆணி அடிப்பாங்க. ஆனால் இதோட பேர் வந்து எனக்கு தெரியாது. இது வந்து கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன், இந்த ஹோல்ஸ் வந்து அடைக்கிறதுக்காக. சரி, அதை எடுத்த என்ன பண்ணுறது, அந்த ஹோல்ஸ் எப்படி நம்ம அடைச்சி ஆகணும்? வேறு எந்த அடைச்சாலும் நீட்டாக இருக்காது. உடனே அந்த பாட்டிலில் மேல் மூடி பக்கம் அந்த ப்ரெஸ் பண்ணிட்டேன். அந்த ஆணி அடிக்கிற ரப்பர் மாதிரி இருக்குன்னுங்களே, அந்த பிளாஸ்டிக்கை ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த வாசர் போட்டு நம்ம லாக் பண்ணுற மாதிரி அதை நல்லா அமைஞ்சு எடுத்தோம். இனிமேல் கரப்பாம்பூச்சி உள்ளே போகுமோ? கண்டிப்பாக போகாதுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.